ஹாய் கைஸ், இன்னைக்கு இந்த ரெண்டு கொழுமிச்சங்காய் வச்சு தான் நான் புளிக்குழம்பு ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கொழுமிச்சங்காயை நல்லா கழுவிட்டு ஒரு எயிட் டு டென் பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இரும்பு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, நம்ம கட் பண்ணி வச்ச அந்த கொழுமிச்சங்காய், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றுங்க போதும். அது ஒரு five to ten minutes close பண்ணி வச்சிங்கன்னா கொழுமிச்சங்காய் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அது ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் அதையும் இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். இதை ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சா போதும். சூப்பரான சுவையான கொழுமிச்சங்காய் புளிக்குழம்பு ரெடி. தேவைப்பட்டால் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். Thank.